கேமில் தெரியுறீங்களான்ற இடத்துல நீங்கள் அந்த கேம்குள்ளே மறஞ் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு ஆடுறீங்க, அந்த கேம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஆடுறீங்க, அதனால் தெரியல. அதுக்கப்புறம் வினோத், வினோத்தை யார் கூடயும் பிரச்சனையே பண்ணல. பிரச்சனையே பண்ணல மீன்ஸ் பஞ்சாயத்தே எங்கேயும் வரல. கனி வினோத் விஷயத்தில் கூட வினோத் யாரும் கொஸ்டின் பண்ணலை. கொஸ்டின் பண்ணியிருந்தா அவர் வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா அவரை பற்றி எதிராளி வந்து ஒரு உண்மையை சொல்லிட்டாலோ அவரை ட்ரிகர் பண்ணாலோ, ட்ரிகர் கூட இல்லை, நீங்கள் இப்படி பண்ணியிருக்க வேணான்னு சொல்லி ஒரு பாயிண்ட் ஒப்பீனியன் எடுத்து வச்சாலே அவர் உரு உரு உருன்னு கத்துற ஆள். ஆனால் அவர்கிட்ட போய் யாரும் நிற்கவும் மாட்றாங்க, அவர்கிட்ட பேச முடியாதுன்னு அவர் அவாய்ட் பண்ணுறாங்க. திவ்யாக்கெல்லாம் அது இருக்குது, அவாய்ட் பண்ணுறாங்க. ரம்யாவுக்கும் தெரியும், ரம்யாவும் அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு பிரச்சனை பண்ணணும்னாலும் பிரச்சனையை எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னாலுமே நீங்கள் பாரு கிட்ட தான் எல்லாருமே போய் நிற்கிறீங்கன்னா இவங்கெல்லாம் அந்த கேமில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்களா இல்லை காணாமல் போயிட்டாங்களா அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்கள் நாமினேஷனுக்குள்ளேயே வரவே இல்லை. ஸோ நீங்கள் நாமினேஷனில் வரலன்னா கண்டிப்பாக மிக்சர் கண்டென்ட்டாக தான் இருக்க முடியும். இதுக்கு மேலே நீங்கள் நாமினேஷனை வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, இதில் ஒரு பெரிய காமெடி என்னாச்சுன்னா, அந்த நாமினேஷன் வந்த உடனே சபரி நாமினேஷனில் வரலன்னு தெரிஞ்சோடனே ஒரு அவர் ஒரு ப்ளே பண்ணார்ல, நீங்கள் எங்கேயாச்சும் சபரியை பா அதாவது விஜய் சபரியை வந்து எங்கேயாச்சும் பார்த்தீங்களா இத்தனி நாளில்? திடீர்னு ஒரு மைக் எடுத்துகிட்டு அரோரா கிட்ட போகிறது என்ன, பிரஜன் கிட்ட போகிறது என்ன, லைவ்ல இது காமெடியாக இருந்தது. ஒன் ஹவரில் உங்களுக்கு வேணும் அரோரா கிட்ட பேசினது மட்டும் தான் காமிச்சாங்க. ஸோ தன்னை ஒரு ஆர்ஜேவா விஜேவா காட்டிக்கிற இடத்துல நானும் ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு காமெடியாக டக்குன்னு மைக்கு கையில் எடுத்துகிட்டு ஒன்று பண்ணது இருக்குல்ல, அது அப்பட்டமாக தெரிஞ்சது. நீங்களும் கேம்குள்ளே இருக்கீங்கன்னு உங்களை காட்டுறதுக்கான ஆயுதமாக நீங்கள் வந்து அது ஒரு ஆயுதம்னு நினச்சி நீங்கள் எடுத்தீங்க. அந்த ஹோஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து ஆங்கர் மாதிரி போய் அந்த விஜய் மாதிரி நீங்கள் போய் பண்ணது அப்பட்டமாக தெரிஞ்சது. சபரி, நீங்கள் நடிக்கிறீங்க இல்லை நாமினேஷனில் வரணும்னு பண்ணுறீங்க, நானும் இந்த வீட்டில் இருக்கேன்னு சொல்லி ஒரு குல்லா போட்டுட்டு நானும் கோமாளி தான், நானும் காமெடியன் தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் ஹோஸ்ட் டைலாக் தான் அந்த மாதிரி பண்ண மாதிரி தான் அப்பட்டமாக தெரிஞ்சதே தவிர, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சபரியை விடவும் இந்த கேமில் முன்னுக்கு போயிட்டு இருக்கிறது விக்கல்ஸ் விக்ரம், அவரோட ஃப்ரெண்டு. அப்போது கூட இருக்கிற ஃப்ரெண்டு டாப் ஃபைவ்ல வரும்போதோ இல்லை நான் அவன் நல்லா மார்க் எடுக்கும்போதோ நம்ம எடுக்கலைன்னா நம்ம கூட இருக்கவங்க வந்து நூடுல்ஸ் ஆயிடுவோன்னு வந்து நண்பன் படத்தில் ஜீவா சொன்ன மாதிரி தான். ஸோ அந் அந்த மாதிரி நீங்கள் வந்து விக்கல்ஸ் விக்ரம் நாமினேஷனில் வரா, விக்கல்ஸ் விக்ரம் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டா நம்ம கேம் இங்கே வந்து தொலைஞ்சு போகுது, நம்ம இங்கே காணாமையே போய்ட்றோம்னு ரியலைஸ் பண்ண பாயிண்டில் தான் நீங்கள் அந்த ஹோஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீனை எடுத்து வச்சது அப்பட்டமாக தெரிஞ்சுது. அப்புறம் நீங்கள் அரோராவை ஹீரோன்னு சொல்கிற இடத்துல, அரோரா ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணுற இடத்துல நீங்கள் உங்கள் கேமுக்காக அரோரா கிட்ட பழகலை செய்யலை, பாருக்கு எதிராக அரோரா இருக்காங்கன்றதுக்காக ஒன்று பண்ணுறீங்க. வினோத்தும் அதை தான் பண்ணுறாரு, விக்கல்ஸ் விக்ரமும் அதை தான் பண்ணுறாரு, அரோராவும் திருப்பி விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட வினோத்து கிட்ட சபரி கிட்ட பண்ணுறது அதுதான். ஸோ உங்களோட எல்லா ஃபோக்கஸும் வந்து பாருக்கு எதிராக இருக்குது, இல்லை பாருவை வச்சு இருக்குது. பாருவை சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக நீங்களே தான் கொண்டு வரீங்க அகெயின். ஆனால் ஓட்டிங்னு வரும்போது மட்டும் பாருக்கு அவங்க வந்து இப்போ வந்து முதல் நாள் ஓட்டிங்கில் பாரு ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்க, செகண்ட் டே விக்கல்ஸ் விக்ரம் வந்து, இப்போ கமருதீன் வரார். கமருதீன் என்ன சொல்கிறாரு, போன வாரம் அரோரா கூட இருந்ததுனால நான் வந்து நாமினேஷனில் வரல, இந்த வாரம் வந்து